இரவு நேர இரவு ஆ இரவு நேரங்களில் ரஜினி முருகன் டிவி டி ஆவி பறக்கும். இன்னொன்று
ரஜினி முருகன் ஆவி பறக்க.
சிறந்த மொழியில் நாடகம் நடத்தப்படும். டி ஆனந்தன் டி ஆனந்தன், காசிநாதன், கார்த்தி, பிரபு, முருகன். அப்புறம்
மாமா
இவங்க நாடக அமைப்பாளரா?
மாமா பேருக்கு தான் பேரு.
ஆனந்தன் யாரு? ஆனந்தன் யாரு?
மாமா மாமா
என்ன ஊரு? ஆர்மி. காசிநாதன் யாரு? அவர் கலைத்தன்றல் தேவலோகம் போயிட்டாரு.
ஐயா மகாரா
நாங்களா வந்து நாங்களா வந்து கஷ்டப்பட்டு உனக்கு நான் பேர் வாங்கி கொடுத்துட்டு
ஐயா மயிராஜா மயிராஜா.
நான் இல்லடா பாவி, ஓத்த தாலியா இருக்க நான் இல்லடா.
யார்
நான் நாட்டு காவல் மகாராஜா உலகம் இருப்பாரா?
ஐயா மகாராஜா ஐயா, நாங்கள் இட்ட பயிரெல்லாம் கானகத்தில் இருக்கும் மிருகம் எல்லாம் அழித்து விட்டது. இப்படியே செய்து கொண்டிருந்தால் நாங்கள் எப்படி இந்த நாட்டில் பிழைப்பது? நாங்கள் இந்த நாட்டிலே இல்லை, ஊரை விட்டே போறோம். நாடு விட்டு.
குடிமக்களே, நீங்கள் இடும் பயிர்களை அனைத்துமே காட்டு விலங்குகள் வந்து அழித்து விடுகின்றன.
ஐயா,
உண்மைதான் ஐயா.
முறையிடுகின்றன.
ஆமா.
இப்போது கானகம் சென்று அனைத்து மிருகங்களை வேட்டையாடி விட்டு வீடு திரும்புகின்றேன். நீங்கள் இல்லம் செல்லுங்கள். உங்களுக்கு ஏற்ற அனைத்து ஏற்பாடுகளும் நான் செய்து முடிக்கின்றேன்.
மகாராஜா.
ஐயா மகாராஜா, அதுக்காட்டி ஐயா, நாங்க வச்சிருந்த பயிரெல்லாம் நாட்டுல இருக்கிற மிருகம் மொத்தம் காட்டுல அழித்து விட்டது.
அழித்து விட்டன. ஆ.
எங்களாண்ட அடுத்த போகத்துக்கு பயிர் செய்வதற்கு எந்த விதையும் இல்லை. உங்களாண்ட இருக்கிற ரெண்டு விதையை கொடுத்தா நாங்க அதை வச்சு
ரெண்டு குண்டு காட்டுக்கலாம்.
ஐயா, அது மட்டும் இல்ல, எங்களால வரி பணமே கட்ட முடியாது. எங்களுக்காக ரெண்டு வரி தள்ளுபடி செய்யணும் ஐயா.
என்னென்ன வரிப்பா?
ஜனவரி, பிப்ரவரி.
ஐயா, அது மட்டும் இல்லை, நாங்கள் வாங்கிய ஒன்றரை லட்சம் ரூபாய் கடனையும் தள்ளுபடி செய்து விட்டால்
ஓ எல்லாம் தள்ளுபடியில வாங்கலாம்.
சீட்டே கட்டல நீங்க.
உன்னை சீட்டே காட்டல, அது கூட தள்ளுபடி.
மகாராஜா வாழ்க! மகாராஜா வாழ்க!
கொடுத்தா தான்
நாட்டிலும் குடிமக்கள் அனைவரும் இடும் பயிர்களை அனைத்துமே காட்டு விலங்குகள் வந்து அழித்து விடும் முறையிடுகிறார்.
ஆமா.
இப்போதே கானகம் செல்ல வேண்டும்.
ஆ.
அனைத்து மிருகங்களை வேட்டையாடி விட்டு பிறகுதான் வீடு திரும்ப வேண்டும்.
ஆ.
ஓ நமச்சிவாயம். இந்த அனந்த களத்திலே ஆதித்ய முழுநட பெறப்பட்டு யாதொரு குலம சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். ஆதினமும் காலை எழுந்து காய்களை முடித்து சதா அந்த ஈஸ்வரை குறித்து நான் தவம் இருப்பது வழக்கம். அப்படி இருக்கே நேரத்திலே நேரம் கடந்து கொண்டே போகிறது. எம்பெருமானை தரிசிக்க வேண்டும். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. மகதேவனே ஓம் சிவமே.
மகதேவனே ஓ சிவமே.
சுடரே சுடர் ஒளியே, சுடரே சுடர் ஒளியே, சடசூடும் மகதேவனே
சிவமே.
சகல லோகே ரட்சகா சம்போ மகாதேவா.
சகலோக ரட்சக சாம்பகுமாபதே.
சகல லோகே ரட்சகா சம்போ மகாதேவா. சுடரே சுடர் ஒளியே, சுடரே சுடர் ஒளியே, சடசூடும் மகதேவனே ஓ.
சிவமே. கரிவூரி போத்தவா கால விசம் உண்டவா.
கரிவுரி போத்தவா கால விஷமுண்டவா பாதமணி
காலன் மணி மூடியை காலால் உரித்த சிவம்.
அரியும் மயனும் தானா அரிமுடி போலிருந்தவா அச்சர பொருளே
அச்சாசரா பொருளே மாறுவாய்.
அச்சர பொருளே ஆதியமந்தவா. அரிதாகிய மானிட உடலினை எடுத்தேன், சுடரின் மகன் சோதிக்க நினைத்தேன். அரிதாகிய மானிட உடலினை எடுத்தேன், சுடரின் மகன் சோதிக்க நினைத்தேன். போது வரமது நான் சுடரே சுடர் ஒளியே, சுடரே சுடர் ஒளியே, சடசூடும் மகதேவனே.
ஓ சிவாமே.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக.
பார்த்தாயா, கானகம் வந்து விட்டோம். மிருக கூட்டங்கள் எப்படி பார்த்தாயா? கூட்டம் கூட்டமாக ஓடிக்கொண்டிருக்கின்றன. இவனை கொல்லாமல் நாடு திரும்பவே கூடாது. வேட்டைனா மாட்டிட்டாங்க.
வேட்டன்னா மாடிடலாம்.
கேட்டனா மாட்டிடலாம்.
போனது போனது ஒரு சின்ன
போட்டிட.
போனது போனது ஒரு சின்ன பொன்பிள்ளை உயிரிய கூப்பிடாமல்
ஆ ஆ
பார்த்தாயா? அனைத்து மிருகங்களை வேட்டையாடி விட்டோம். ஆனால் ஒரு மான் மட்டும் தப்பித்து ஓடுகின்றது. எங்கு ஓடினாலும் விடவே கூடாது. அந்த மானை ஒன்று விடுதான் உயிர் செல்லும். என்ன ஆச்சரியம்! தப்பித்து ஓடிய மானாகப்பட்டது ஒரு புதரிலே மறைந்து விட்டது. சரி, அந்த புதரிலே என்னுடைய அன்பை ஏகின்றேன்.
சதோ அந்த முக்கண் படைத்த பரம கடவுளை நினைத்து வணங்கக்கூடிய தருவாயிலே யாரோ ஒரு நம்பி விட்டானே. அடா பாவி, இந்த தகாசையை செய்தவன் நீதானா?
சுவாமி,
முக்கண் படைத்த பரமனை குறித்து அதினமும் அல்லது பகல் அறுபது நாழிகள் நான் தவம் இருப்பது வழக்கம் அல்லவா? இப்பட்ட நேரத்திலே என் மீது பாலத்தை செய்து விட்டாயே. என் உடம்பிலே இருந்து எப்படி உதிரமாகப்பட்ட ஆறாக பெருத்தெடுத்து ஓடுகிறதோ எனக்கு ஆச்சரியம் இருந்து உனக்கு கொடுக்க போகிறேன் ஒரு கொடிய சாபம்.
சுவாமி, சாபமா?
எப்படி தெரியுமா? ஒரு மனிதனுக்கே நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நரம்புகள் ஒரு மனிதனுக்கு. அந்த நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நரம்புகளிலே ஆயிரத்தி நூத்தி எட்டு வியாதிகள் என்று உரைப்பார்கள். அந்த ஆயிரத்தி நூத்தி எட்டு வியாதிகளிலே தலை சிறந்த நோய் கூன் குறுகி குஷ்டம் பிடிக்க வேண்டும்.
ஐயா, சுவாமி, என்ன இது ஆண்டவா? செய்யாமல் செய்த தவறுக்கு எனக்கு இப்பேற்பட்ட தண்டனையா சுவாமி? நான் என்ன செய்வேன்? என் நாட்டு மக்கள் என்னை பார்த்தால் எப்படி இழிவாக பேசுவார்களே சுவாமி. சுவாமி, அதுக்கு பக்கம் அதுக்கு பக்கம் அது துறக்கிற உத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்ன இது நம்பி இருக்குது மண்ண, இது தானாக விளைஞ்ச மரம் பாரம்மா. இங்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. சுவாமி.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து தூரக்கு ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சிருந்து அதை நம்பி இருக்கு. இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. இதுக்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அதுக்கு பக்கம் அதுக்கு பக்கம் அது தொலைக்கிற வீட்டுக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அவன் நம்பி இருக்குது மண்ண. இது தானாக விளைஞ்ச மரம் பாருமா. இதுக்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. இதுக்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு புள்ள, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
அண்ணன் தம்பி ஏழு பிள்ளை, அவனை போல் எனக்கு போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஆண்டவன்
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு புள்ள, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஒரு நதி ஒருத்தனுக்கு சொந்தம் இல்லை அம்மா.
ஓடும் நதி ஒருத்தருக்கும் சொந்தமில்லை அம்மா.
ஒரு நதி ஒருத்தனுக்கு சொந்தம் இல்லை அம்மா. அந்த ஓட்ட கூரை வீட்டுக்கார சொல்வதெல்லாம் சும்மா. ஓட்ட கூரை வீட்டுக்கார சொல்வதெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து தூர கையில் ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென் அதை நம்பி இருக்குது மண். இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. இதுக்கு தாயாரு தந்தையாரு கூறம்மா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒன்று அப்பன் தந்தான். தாலி பட்ட கடனுக்காக தாயார் என்ன பெற்று
வாலிபத்தின் கடனை தீர தாலி ஒன்று எப்பன் செய்தான். வாலிபத்தின் கடனுக்காக தாயார் என்ன வித்து புட்டார்.
தாலி கட்ட கடனுக்காக தாயார் என்ன பெற்று தாயார் என்ன பெற்று தாயார் என்ன வளர்த்து. ஒரு நதி ஒருத்தனுக்கு சொந்தம் இல்லை அம்மா.
ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தம் இல்லை அம்மா.
ஒரு நதி ஒருத்தனுக்கு சொந்தம் இல்லை அம்மா. அந்த ஓட்ட கூரை வீட்டுக்கார சொல்வதெல்லாம் சும்மா. ஓட்ட கூரை வீட்டுக்கார சொல்வதெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து தூர கையில் ஊத்து பக்கம் யாரோ வைத்தன் அதை நம்பி இருக்குது மண். இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. இதுக்கு தாயாரு தந்தையாரு கூறம்மா.
ஆண்டவா இறைவா, நான் எப்படி என் நாட்டுக்கு செல்வேன்? என் நாட்டு மக்கள் என்னை பார்த்தால் என்னை எப்போது இழிவாக பேசுவார்களே. எப்படி நான் என் நாட்டு மக்களை சந்திக்க போகிறேன்? ஆண்டவா இறைவா, தெரியாமல் செய்த தவறுக்கு எனக்கு இப்பேற்பட்ட சாபமா இறைவா? ஆண்டவா, கண்ணில் கலக்கம் என்ன தாயே, தினம் கண்ணீரில் வாடுகிறேன் நானே.
தினம் பாலை வனத்திலே சோலை வனத்திலே கண்ணீர் ஓடுகிறேன் நானே நானே கண்ணில் கலக்கம் என்ன தாயே.
கண்ணீர் கலக்கும் என்ன பூவே, தண்ணீர் தருகின்ற மீனே, பாறை வனத்திலே பாவை முகம் தண்ணீரை தருகின்ற மானே, கண்ணீர் கலக்கும் என்ன பூவே.
கலக்கம் என்ன தாயே, தினம் கண்ணீர் வாடுகிறேன் நானே. தினம் பாலை வனத்திலே சோலை வனத்திலே கண்ணீர் வாடுகிறேன் நானே நானே. கண்ணில் கலக்கம் என்ன.
ஆத்து கடல் உப்பு கடல் நீர் நேற்று வர கட்டி வைத்த கோட்டை, அது காத்தடித்த கரைஞ்சுதான் போட்டேன்.
அது மணல் அடித்து உப்பு கடல் நீர் அடித்து நேற்று வர கட்டி வந்த கோட்டை, அது கத்தடித்து கலங்கித போட்டு. அது நீர் மணலாக்கி அது போல அவமான கதையாக்கி கட்டி வச்ச வீட்டுக்குள்ள எட்டி வச்ச விளக்காய் உள்ளத்துக்கு சூடு பட்ட மனமே, அது என்னாலும் தவிக்குது மனமே.
கண்ணே கருத்தில் மன்ன பூவே, தண்ணீர் தருகின்ற மீனே, பாலை வனத்திலே பாவை தண்ணீரை தேடுகின்ற மீனே, கண்ணீர் கருத்தில் மன்ன பூவே,
தேனும் சீரை எடுத்து சென்னையில நேரிடத்து அன்பால கட்டி வச்ச கோட்டை, அது நீ பார்த்து கலங்கித போட்டு. தேனும் சீரை எடுத்து சென்னையில நீரெடுத்து அன்பால கட்டி வச்ச கோட்டை, அது நீ பார்த்து கலங்கித போட்டு. அது நீர் மணலாச்சு அது போல அவமான கதையாச்சு. நான் கட்டி வச்ச வீட்டுக்குள்ள எட்டி வச்ச விளக்காய் அது என்னாலும் தவிக்குது மனமே.
கண்ணே கருத்தில் மன்ன பூ, தண்ணீரை தடுகின்ற மீனே பாலைவனத்திலே பாவை மிக தண்ணீரை தடுகின்ற மீனே மீனே கண்ணே கருது மண்ண பூ.
ஐயோ ஆண்டவா, என்ன செய்வேன்? எனக்கோ பசி அதிகமாக இருக்கிறது. ஐயோ பசி பசி சுவாமி.
காலை தேத்து போறேன். ஏங்க ஏங்க.
சுவாமி, என்ன செய்வேன்? எனக்கோ பசி அதிகமாக இருக்கிறது ஆண்டவா.